எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு விரைந்து நடத்தணும் அப்படின்னு மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு முக்கிய அறிவிப்பை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிவிப்புல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, அவர் எந்த இடத்துல இருந்து வந்து பண்ண சொல்லியிருக்கிறாரு, அதோடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு தான் நாம குறிப்பிட்டு வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு இந்த காணொலி மூலமாக வந்து விழிப்புணர்வை எடுத்துட்டு வந்து சேர்க்க வந்திருக்கோம். குறிப்பிட்டு வட மாவட்டங்கள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ள பாதிப்புல இருக்கிற இந்த நேரத்துல இவருக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் அக்கறை வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்திருக்கு. அதாவது கூட்டணி கட்சிகள் எல்லாம் இந்தியா முழுக்க இருக்கிறவங்க பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா போட்டு நடத்துறாங்க. அந்த மாநாட்டுல வந்து பார்த்தீங்கன்னா பேசின இவரு தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்தணும், கண்டிப்பா சீக்கிரம் நடத்தி மக்களுக்கான சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கொடுத்தே தீரணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உருட்டை வந்து பச்சையா வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து உருட்டி விட்டு வச்சிருக்கிறாரு. உச்சநீதிமன்றம் சொல்லியாச்சு, பல நேரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக உங்களுக்கு வந்து சொல்லியாடுச்சு, உங்களுடைய வக்கீல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல நேரங்கள்ல சொல்லிட்டாங்க, தமிழக அரசுக்கு அந்த உரிமை இருக்கு, நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம், அதன் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சமூக நீதியை கொடுக்க முடியுமோ அந்த சமூக நீதியை வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து மக்களுக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரைட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்திருந்தோம். சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகத்துடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டோம். வன்னியர் சமூகத்துடைய 10.5% வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாம இந்த மக்களுடைய மத்தியில எப்படியாவது வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்தி 2026 சட்டமன்ற தேர்தல இந்த மக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட வச்சிடணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணத்தோட இப்படி வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு மத்திய அரசை கை காட்டி கை காட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பொய்ய பேசிக்கிட்டோம், மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கிறது தான் ஒரு முதல்வருடைய செயலா அப்படின்னு நாங்க வந்து பார்த்தீங்கன்னா கேட்க விரும்புறோம். புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சி வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடந்த 3 வருஷமா சொல்லிட்டு இருக்கு. ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்துல செய்தியாளர் சந்திப்புல வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் ஐயா மருத்துவர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனையோ அறிக்கைகளை வந்து சொல்லிட்டாங்க. புரியுதுங்களா? சட்டத்தின் மூலமாக தமிழக அரசுக்கு அதற்கான வந்து பார்த்தீங்கன்னா ரைட்ஸ் இருக்கு. நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தலாம். டோர் டு டோர் வந்து பாத்தீங்கன்னா எனுமரேஷன் வந்து பாத்தீங்கன்னா பண்ணலாம். அதற்கான எல்லா சூழலும் இருக்கு. உச்சநீதிமன்றமும் அதை தான் சொல்லுது. அதனால விரைந்து வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் வந்து வன்னியர் சமூகத்துக்கான 10.5% கொடுக்கணும் அப்படின்னா நீங்க சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியே தீரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் கடந்த 3 வருஷமா வந்து பாத்தீங்கன்னா அழுத்தம் திருத்தமாக வந்து பாத்தீங்கன்னா பாமக சொல்லிட்டு இருக்கு. புரியுதுங்களா? அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல இதைய பூரா வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து மறந்துட்டு மக்களை உட்காந்துட்டு வந்து பாத்தீங்கன்னா முட்டாளாக்குறதுக்கும் மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறதுக்கும் இப்படி உட்காந்துக்கிட்டு மத்திய அரசை கை காட்டிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் அப்படின்ற ஒரு பெரும் கேள்விதான் நமக்கெல்லாம் வருது. புரியுதுங்களா? ஏன் வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற மக்கள்லாம் மக்கள் கிடையாதா? அந்த மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யாராவது அதிகாரத்துக்கு வந்துடவே கூடாதா? அதிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா போக வேண்டிய சூழலுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு பயன்படுத்தப்படுது அப்படின்னா அந்த இடஒதுக்கீடு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமா 40 ஆண்டு காலமா மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா போராட்டங்களுக்கு பிறகு 21 உயிர்களை வந்து பாத்தீங்கன்னா கொடுத்த பிறகும் கூட எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கப்படலை அப்படின்னா, கொடுக்கப்படலை அப்படின்னா வன்னியர்களை எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் வஞ்சிக்கிறீங்க அப்படின்றத இந்த வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? திமுக சார்ந்து இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களுமே தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? எந்த காலத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக வன்னியர்களுக்கான நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒரு துரும்பு கூட வந்து பாத்தீங்கன்னா கிள்ளி போடுறது கிடையவே கிடையாது. இனிமேலும் பண்ணுவாங்களான்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அப்படியாப்பட்ட ஒரு சூழல்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மத்திய அரசு தான் நடத்தணுமா? இவருக்கு உரிமை இருந்தும், சட்டம் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பா இருந்தும், உச்சநீதிமன்றம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியும் பல மாநிலங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த மாநில அரசுகளே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆந்திராவில நடத்துறாங்க, தெலுங்கானாவில நடத்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பக்கத்துல இருக்கிற அண்டை மாநிலங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா மாநில அரசே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கு. ஆனா இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கிற அரசுக்கு மட்டும்தான் அதற்கான எந்த சட்டபூர்வமான எந்த சட்டமும் வந்து பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா தனி தீவு பாருங்க வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் மிக கேவலமான வந்து பாத்தீங்கன்னா அரசியல். நாங்க நீட்டை எதிர்க்கிறோம், நாங்க அதை எதிர்க்கிறோம், இதை எதிர்க்கிறோம், மாநில வந்து பாத்தீங்கன்னா சுயாட்சி தேவை, மாநிலத்துடைய சுயாட்சியை வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் பன்னெடுங்காலமா காத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வாய்க்கிலேயே வந்து பாத்தீங்கன்னா பேசிட்டு இருக்கிற ஆட்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா திமுக ஆட்கள். முதல்வரும் வந்து பாத்தீங்கன்னா இதே வாய்க்கிலேயே பேசிக்கிட்டு தான் திரியிறாரு. இந்த இடத்துல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாநில அரசுக்கு உரிமை இருக்குது அப்படின்னா ஏன் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல மாநில சுயாட்சியை நீங்க நிலைநிறுத்தக்கூடாது? மாநில சுயாட்சியை வந்து பாத்தீங்கன்னா நீங்க பண்ணக்கூடாது. ஏன் இந்த இடத்துக்கு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி தேவையில்ல, மத்தியில இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா ஒப்புதல் தேவையா, இல்ல அவங்களுடைய விஷயம் தேவையா? நான் கேக்குறேன். நான் எவ்வளவு தூரம் இந்த மக்களை வந்து பாத்தீங்கன்னா ஏமாத்துறீங்க சொல்லுங்க பார்க்கலாம். வன்னியர் சமூகம் வந்து பாத்தீங்கன்னா 40 ஆண்டு காலமாக எங்களுக்கான இடஒதுக்கீடை வந்து பாத்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருக்கும். புரியுதுங்களா? கேட்டுக்கிட்டே இருக்கும்.
இந்த மக்களும் வந்து பாத்தீங்கன்னா திருந்தின பாடு கிடையாது. இந்த வன்னியர் மக்களும் வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கோ மற்ற கட்சிகளுக்கோ வாக்கு செலுத்தாம நமக்கு யாருக்கு வாக்கு செலுத்தினா நம்மளுடைய உரிமைகள் வந்து பாத்தீங்கன்னா பறிக்கப்படாதோ, நம்ம யாருக்கு வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில வாக்கு செலுத்தி சட்டமன்றத்துக்கோ நாடாளுமன்றத்துக்கோ அனுப்புனா யார் நமக்காக பேசுவாங்களோ, நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு யாராக பேசுவாங்களோ அவங்களை எல்லாம் அனுப்பாம இப்படி கண்டவனை பூரா வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர்களாகவும் வந்து பாத்தீங்கன்னா முதலமைச்சர்களாகவும் வந்து எம்எல்ஏக்கெல்லாம் ஆக்கி விட்டுக்கிட்டே இருந்தா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்படி உட்காந்துக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு தான் இருக்கணும். புரியுதுங்களா? வன்னியர்களை எவ்வளவு தூரம் ஏமாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு விஷயத்துல திமுக கடந்த 3 ஆண்டுகளா மட்டும் கிடையாது, 40 வருடங்களா வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களை ஏமாத்திட்டு இருக்கு. வன்னியர்கள் தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னு மீண்டும் ஒரு முறை இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா காது கேட்குமா காது கேட்காதான்னு தெரியாது. பல நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களும் பாமக நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களும் வந்து பல முறை சொல்லிட்டாங்க, சட்டம் நம்ம கையில இருக்கு, நமக்கான உரிமை இருக்கு, நீங்க தாராளமா வந்து பாத்தீங்கன்னா சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு மாநில அரசை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியும் கூட இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அதை செய்யாம எப்படியாவது வந்து பாத்தீங்கன்னா அந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு மக்களை ஏமாத்திக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு ஆளாகத்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை ஒட்டுமொத்த வன்னியர்களுமே பாக்குறோம் அப்படின்றதுதான் இந்த நேரத்துல நாம பதிவு செய்ய வேண்டிய மிக முக்கிய விஷயமா நான் பாக்குறேன். குறிப்பா வன்னியர்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். 2026ல நாம யாரை ஆதரிக்கணும், யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புத்தி வந்து சொரணை வந்து மான ரோஷெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து இனிமேலாவது சமூக ஒற்றுமையோட சமூக வந்து பாத்தீங்கன்னா புரிதலோட அடுத்த தலைமுறையா இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்வாதாரத்தையும் அதிகாரத்தையும் மேம்படுத்த நம்மளுக்கு இடஒதுக்கீடும் முக்கியம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு அந்த ஒற்றுமைக்கு எப்ப நாம வரமோ அப்பதான் அந்த சமூகம் அடுத்த ஒரு நல்ல விஷயத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிக்க கடமை பட்டிருக்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.